அரை கப் பாசிப்பருப்பு எடுத்து நல்லா மூணு முறை கழுவி தண்ணியை வடிகட்டி ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா உலர்த்தி எடுத்துக்கணும். அதுக்கு அரிசி ரெண்டு கப் அரிசி, அதையும் நல்லா கழுவி நல்லா நிழல்லையும் உலர்த்தி எடுத்துக்கலாம். இல்லை வெயிலில் கூட ஒரு அரை மணி நேரம் போட்டால் போதும். வறு உலர்த்தி எடுத்து அதை ஸ்டவ்வில் ஒரு வாணலை போட்டு அரிசி பருப்பு ரெண்டும் உலர்ந்ததை போட்டு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். தீயை சிம்மில் வச்சுக்கணும். சிம்மில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். வறுத்து எடுத்த அரிசியை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கணும். சேர்த்து ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு மஞ்சி வந்துடுது பாருங்கள். ரவை பதத்துக்கு அரைஞ்சி அரைஞ்சி வந்ததும் ஒரு பாத்திரத்தில் ஒரு மூணு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி சேர்த்து ரெண்டு கப்பு வெல்லத்தை இதில் சேர்த்து நல்லா வெல்லம் கரையிற வரைக்கும் கலந்து விட்டுக்கணும். வேறு ஒரு அடிகனமான பாத்திரத்தை ஸ்டவ்வில் சேர்த்து அதில் ஒரு மூணு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கணும். சேர்த்து நம்ம ரவை பதத்தில் பொடிச்சு வச்சோம் இல்லையா, அந்த அரிசியும் பாசிப்பருப்பும் அந்த பவுடர் எடுத்து இதில் சேர்த்துக்கணும். ஒரு ரெண்டு கிளாஸ் சேர்த்துக்கிட்டோம். சேர்த்து பொன்னிறமாக இதை வறுத்து விட்டுக்கணும். பச்சரிசி மாவில் தான் இதை செய்கிறோம். நீங்களும் எந்த பச்சரிசி வேணாலும் இதை சேர்த்து செய்யலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது Pillayarpatti mothagam. இது இதை ஓரளவுக்கு நல்லா வறுபட்டு வரணும். நல்லா கருகாமல் வறுத்துக்கணும். வெல்லமும் நல்லா கொதித்து கரைஞ்சி வந்துடுது. இதை எடுத்து அந்த அரிசி மாவில் ஊற்றிக்க வேண்டியது தான். வெள்ளை தண்ணி எடுத்து இதில் ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கணும்.
ஸ்டவ்வை சிம்மில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கணும். நல்லா கலந்து விட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சு நல்லா வேக விட்டுக்கணும். அடிக்கடி திறந்து கலந்து விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். மறுபடியும் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஏலக்காயை பவுடர் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். இது கூடவே ஒரு தேங்காய் பூ திருவுல திருவி சேர்த்து கலந்து விட்டுக்கணும். ஒரு பத்து நிமிஷம் சிம்மிலே வச்சு நல்லா வேக விடணும். கையில் தொட்டால் ஒட்டாமல் வருது பாருங்கள், இதுதான் பதம். இதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கணும். இது மா வந்த மாவை எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டாச்சு. இது நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறம் நம்ம அச்சில் போட்டு கொழுக்கட்டை செஞ்சுக்கலாம். இந்த அச்சில் நெய் சேர்த்துட்டு இதை அப்படி மூடிட்டு மாவை எடுத்து இது உள்ளே வச்சு இந்த மாதிரி அமுக்கி விட்டு இப்படி எடுத்து வச்சுக்கணும். இதுதான் Pillayarpatti mothagam. இது மாதிரி எல்லா மாவையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இந்த அச்சு கிடைக்காதவங்க கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி பிள்ளையார் பிடிக்கிற மாதிரி பிடிச்சி ஷேப்பாக பண்ணி இந்த மாதிரி செஞ்சால் அழகாக வந்துடும். இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம் ரெடி பண்ணி. இந்த மாதிரியும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணதை எடுத்து ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கணும். இட்லி பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சு அடியில் மூணு கிளாஸ் தண்ணி வச்சு துணியை போட்டு இதை எடுத்து வேக வச்சுக்கலாம். இதை மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இந்த கொழுக்கட்டை மாவை அரைச்சி ரெடி பண்ணி வச்சு மறுநாள் கூட செய்யலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த கொழுக்கட்டை செய்யறது. இட்லி பாத்திரத்தை மூடி வேக வச்சுக்கலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும். சூப்பராக கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். சூப்பராக கொழுக்கட்டை ரெடி ஆகி வந்துடுது பாருங்கள்.
பொல பொலன்னு சூப்பராக கொழுக்கட்டை ரெடி ஆகிருக்கு பாருங்கள்.